அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியா தமிழ்நாடு அரசியல் குறித்து நான் பேசக்கூடிய விஷயங்கள்ல ஏதாவது நிறை குறைகள் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் எந்த மாதிரி விஷயங்களை வந்து நான் வந்து கையில் எடுத்து பேசணும், எதுல இருக்கிற தகவல்களை வந்து பகிர்ந்துக்கிறணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க கமெண்ட்ல சொன்னீங்கன்னா நான் அதை வந்து ஃபோக்கஸ்டா பேசலாம். என்னன்னா நீங்க கொடுக்கக்கூடிய ஒத்துழைப்பு தான் தமிழ் நியூஸ் எக்ஸ்பிரஸோட வளர்ச்சிக்கு வந்து உதவும், என்னோட வளர்ச்சிக்கும் அதுதான் உதவும். ஆகவே வந்து நீங்க கொடுக்கக்கூடிய கமெண்ட் வந்து ரொம்ப எனக்கு பயனுள்ளதாக இருக்கும். அப்படிங்கிறனால எந்த மாதிரி விஷயங்களை பேசலாம், எதை பேசினாலும் நம்ம நேர்மையா பேசணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கிறேன். அதனால நம்ம கொடுக்கக்கூடிய நம்மளுக்கு வரக்கூடிய தகவல்களை வச்சு நம்ம பேசுகிற போது அதில் இருக்கிற நிறை குறைகள் என்ன அப்படிங்கிறத சொன்னீங்கன்னா அதை வந்து நான் திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் போடுற கமெண்ட் தான் வந்து எனக்கு வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வந்து என்னோட வீடியோக்களை பார்க்குறீங்க, என்னோட கருத்துக்களை வந்து எவ்வளோக்கு நீங்கள் உள்வாங்குறீங்க அப்படிங்கிறது நீங்கள் போடுற கமெண்ட் மூலமாக தான் எனக்கு தெரியும். அதனால் தயவுசெய்து கமெண்ட் பண்ணுறதை வந்து கொஞ்சம் இது பண்ணுங்கள். நீங்கள் லைக் கொடுக்கலன்னா கூட பரவாயில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கூட பரவாயில்ல, கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா தான் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நான் பேசக்கூடிய கருத்துக்கள்லேருந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நான் என்ன தவறாக பேசியிருக்கேன், எந்த மாதிரி விஷயங்களை பேசணும் அப்படிங்கிற விஷயங்களை எனக்கு தெரியும். அதனால் வந்து தயவுசெய்து அதை சொல்லுங்கள். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை. ஏற்கனவே வந்து தமிழ்நாடு அரசு வந்து என்ன, திமுக அரசு வந்து மக்கள் தொகை அடிப்படையில் வந்து நாடாளுமன்ற தொகுதிகளை பிரிக்க போறாங்க மத்திய அரசு அப்படின்னு ஒரு பெரிய சர்ச்சையை வந்து பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து மத்திய அரசு என்ன பண்றாங்கன்னா, இல்லை இல்லை நாங்கள் அப்படியெல்லாம் பிரிக்கல, விகிதாச்சார அடிப்படையில தான் வந்து மக்கள் தொகை இது நாடாளுமன்ற தொகுதிகளை பிரிக்க போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு இது பண்ணியிருக்காங்க. இதுக்கிடையில இந்த பிரச்சனை வந்து தமிழ்நாட்டுல ஒரு பெரிய அளவுக்கு பேசு பொருளா இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஆந்திர முதலமைச்சர் chandrababu naidu சைலண்டா ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்காரு. இதே மக்கள் தொகை சார்ந்து ஒரு சைலண்டா ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கு முன்னாடி அந்த ஜப்பான், ஐரோப்பா, சீனா போன்ற நாடுகள் பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு வளர்ச்சி இருந்துச்சு கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடியிலேருந்து பல பத்தாண்டுகளுக்கு முன்னாடி. அதனால அவங்க வந்து மக்கள் தொகையை கட்டுப்படுத்துறதுக்காண்டி என்ன பண்ணாங்கன்னா பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா மக்கள் தொகையை கட்டுக்குள்ள கொண்டு வந்தாங்க. ஆனா அதுவே வந்து அவங்களுக்கு வந்து பெரிய பிரச்சனையாயிடுச்சு. ஒரு காலகட்டத்துல மக்கள் தொகை எப்படி அவங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருந்துச்சோ, இந்த மக்கள் தொகை குறைப்பு வந்து இன்னைக்கு அவங்களுக்கு வந்து பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு அந்த நாடுகள்ல குறிப்பா பார்த்தீங்கன்னா சீனா, ஐரோப்பா, ஜப்பான் போன்ற நாடுகள்ல பார்த்தீங்கன்னா வயதானவர்கள் தான் அதிகமா இருக்கிறாங்க. இளம் வயதுக்காரர்கள், குழந்தைகளோட எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைவா இருக்கு. அப்ப ஒரு நாட்டோட வளர்ச்சிக்கு பார்த்தீங்கன்னா எது ரொம்ப உதவும்னா இளைஞர்களின் சக்தி தான் உதவும். இளைஞர்கள் தான் தங்களோட மூளைத்திறனாக இருந்தாலும் சரி, உடல் திறனாக இருந்தாலும் சரி, முழுமையா பயன்படுத்தி ஒரு உற்பத்தியை, ப்ரொடக்டிவிட்டியை வந்து அந்த இதை வந்து உருவாக்க முடியும். ஒரு ஒரு வேல்யூவான ஒரு சில விஷயங்களை வந்து செய்ய முடியும். வயதானவர்கள் என்னம்னா அனுபவம் இருக்கும், ஆனால் அவங்க முழுமையான உடல் திறனை வெளிப்படுத்த முடியாது. மூளைத்திறனும் வந்து ஒரு வயதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்ம நினைக்கிற மாதிரியெல்லாம் நடந்துக்கிற முடியாது. அப்போ இளைஞர்களோட சக்தி தான் ஒரு நாட்டோட வளர்ச்சிக்கு மிகப்பெரிய ஒரு உதவியா இருக்கும். அதனால இப்ப என்ன பண்றாங்கன்னா, மக்கள் தொகை வந்து குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறனால பல்வேறு பிரச்சனைகள், நாட்டோட பொருளாதார வளர்ச்சி, நாட்டோட எதிர்காலம் என்னாகும் அப்படிங்கிற ஒரு கவலையில என்ன பண்றாங்கன்னா, இப்ப சீனா, ஜப்பான், ஐரோப்பிய நாடுகள் என்ன பண்றாங்க, மக்கள் தொகையை ஊக்கப்படுத்துறதுக்கு பல்வேறு சலுகைகளை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா பார்த்தீங்கன்னா, மக்கள் இப்போ குழந்தை பெற்றுக்கிட்டா 3வது குழந்தை, 2வது குழந்தை பெற்றுக்கிட்டீங்கன்னா இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறைய சலுகைகள்லாம் கொடுக்குறாங்க. பணம் அளிப்பு, பணம் பரிசு, அது மட்டும் இல்லாமல் பல்வேறு சலுகைகள்லாம் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி மக்கள் தொகையை ஊக்குவிக்கிறதுக்கு ஜப்பான், சீனா, ஐரோப்பிய நாடுகள் வந்து ரொம்ப சிரத்தை எடுத்துக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்தியாவை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா, பல பத்தாண்டுகளுக்கு முன்பு இதே மாதிரி மக்கள் தொகையை கட்டுப்படுத்துறதுக்கு பல்வேறு இதை வந்து அறிவிப்புகளை வந்து நடவடிக்கைகளை வந்து மத்திய அரசு எடுத்தாங்க. அதை முழுமையாக செயல்படுத்தினது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த தென் மாநிலங்கள் தான். குறிப்பாக வந்து தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா இந்த மாநிலங்கள் தான் என்ன பண்ணாங்கன்னா மக்கள் தொகையை குறைக்கிறதுக்கு பல்வேறு நடவடிக்கை எடுத்தாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் கேரளா இதில் பார்த்தீங்கன்னா இது நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது பண்ணாங்க. அப்புறம் குடும்ப கட்டுப்பாடு சம்மந்தமான நிறைய வாசகங்கள் அடங்கியதெல்லாம் வந்து பல்வேறு இடங்கள் வச்சு மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் அதே பார்த்தீங்கன்னா நாம் இருவர் நமக்கு ஒருவர் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கொண்டு வந்து இன்னைக்கு பெரும்பாலும் தமிழ்நாட்டில் ஒரு குடும்பத்தில் இது வந்து என்ன பண்ணாங்கன்னா ஒரு 2 குழந்தைகளுக்கு மேலே பெற்றுக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்குது. பெரும்பாலானவங்க 99% குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா 2 குழந்தைகள், அதுலேயும் ஒரு சில குடும்பங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தையோட நிறுத்திக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த மக்கள் தொகை கட்டுப்பாட்டில் விழிப்புணர்வாக இருந்தாங்க. ஆனால் அதுக்கு எதிர்மாறா நேர்மாறா பார்த்தீங்கன்னா இந்த உத்தரப்பிரதேசம், பீகார், ஒரிசா போன்ற மாநிலங்கள்ல இன்னைக்கும் மக்கள் தொகை வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு இருக்குது. அவங்க வந்து இந்த இந்த குடும்ப கட்டுப்பாடு, இந்த நாம் இருவர் நமக்கு இருவர் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதையுமே ஃபாலோ பண்ணாமல் ஒவ்வொரு குடும்பத்துல இன்னைக்கு வரைக்கும் 3 குழந்தைகள், 4 குழந்தைங்க, 5 குழந்தைங்க அப்படிங்கிறது இன்னுமே வந்து அந்த மாதிரி இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில மத்திய அரசு வந்து இந்த மக்கள் தொகை அடிப்படையில நாடாளுமன்ற தொகுதிகளை பிரிக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு எழுந்திருக்கிற சூழ்நிலையில ஆந்திர முதலமைச்சர் chandrababu naidu என்ன பண்றாருன்னா, ஆந்திர மக்கள் இது வந்து மக்கள் தொகை வந்து பெருக்கிறதுக்காண்டி மூன்றாவது குழந்தைகளை பெற்றுக்கிறணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சாரத்தை தொடங்கி இருக்கிறார். அதை வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இனிமே வந்து ஆந்திராவில் 2 குழந்தைகள் வரைக்கும் தான் மகப்பேறு விடுப்பு காலம் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இனிமே எத்தனாவது குழந்தை எந்த குழந்தை அப்படிங்கலாம் கேட்க மாட்டோம், எல்லாருக்குமே வந்து மகப்பேறு விடுப்பு கொடுக்க போறோம். ஏன்னா மக்கள் தொகை பெருக்கத்தை வந்து ஆந்திராவின் எதிர்காலத்துக்கு மக்கள் தொகையை வந்து அதிகரிக்கிறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டு என்ன பண்றாருன்னா, அவர் வந்து இது என்ன சொல்லியிருக்காரு, மக்கள் தொகையை வந்து ஊக்குவிக்கிறதுக்கு குழந்தை பெற்றெடுப்பு விகிதத்தை அதிகப்படுத்துறதுக்கான சில விஷயங்களை வந்து சொல்லிட்டு வர்றாரு. தொடர்ச்சியாக இப்போ பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்காரு. அப்போ ஆந்திர மக்கள் வந்து 2-3 குழந்தைகளுக்கு 2 குழந்தைகளுக்கு மேலே பெற்றிருக்கிறதுக்கு அவர் வந்து வலியுறுத்துறார் அப்படிங்கிறது தான். இதுக்கு இன்னொரு கட்டமாக அதே கட்சி, அதாவது தெலுங்கு தேசம் கட்சியை சேர்ந்த எம்பி ஒருத்தர் கலிசெட்டி அப்பலா அப்படிங்கிறவர் அதுக்கு மேலே போயிட்டார். இவர் சந்திரபாபு சொன்னதுக்கும் மேலே போயிட்டு மூன்றாவது குழந்தை பெற்றுக்கிட்டா ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து பணமாக கொடுப்போம் இல்லை இதாக கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு கொடுக்கு. என்ன சொல்லியிருக்காருன்னா, மூன்றாவதா பெண் குழந்தை பிறந்தால் 60,000 ரூபா 50,000 ரூபா வந்து அவங்களுக்கு வந்து பரிசா கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதே நேரத்தில் மூன்றாவதா ஆண் குழந்தை பிறந்துச்சுன்னா அவங்களுக்கு பசுமாடு ஒன்று பரிசா கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னன்னா, மத்திய அரசு வந்து இன்னைக்கு வந்து விகிதாச்சார அடிப்படையில் வந்து இந்த இதை இது பண்றாங்கனாலும் நான் ஆந்திர மாநிலத்தோட வளர்ச்சிக்கு மக்கள் தொகை பெருக்கங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி வந்து chandrababu naidu பேசியிருக்காரு. அதை வந்து அவங்க கட்சி எம்பிக்களும் இப்போ வந்து என்ன பண்றாங்க, அதுக்கான பணிகள்ல தொடர்ச்சியாக இயங்கிட்டு இருக்காங்க. அப்ப என்ன, பாஜக கூட்டணியில இருந்தாலும் சில விஷயங்களை வந்து என்ன பண்ணாங்க, ஆந்திராவோட நன்மைக்காக சில விஷயங்களை செஞ்சாகணும் அப்படிங்கிறதுல chandrababu naidu ரொம்ப தெளிவா இருக்கிறாரு அப்படிங்கிறத இந்த விஷயம் வந்து காமிக்குது. இந்த அறிவிப்பும் சரி, பிரச்சாரங்கள், அவர் கட்சி எம்பிக்கள் கொடுத்த அந்த பரிசு அறிவிப்பு இதெல்லாம் வந்து காட்டுது. இப்ப தமிழ்நாடு இந்த விஷயத்துல எப்படி செயல்படணும், எப்படி செயல்பட்டால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி விஷயத்த கமெண்ட்ல சொல்லுங்க. அது அடுத்து வந்து அது தொடர்ச்சியாக நம்ம வந்து பேசுகிற போது அரசு அதிகாரிகள்கிட்டயே இல்லை அமைச்சர்கள் பார்வைக்கு வந்து நம்ம கொண்டு செல்வோம். அப்போ வந்து கண்டிப்பாக இதில் ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்படுமா என்பதை பார்க்கலாம். அதனால் நீங்கள் வந்து ஒரு குடிமகனாக, ஒரு தமிழ்நாட்டின் மக்களாக நீங்கள் வந்து அந்த கருத்துக்களை பதிவிடுங்க. அது வந்து நம்மளோட சேனலோட வளர்ச்சிக்கு மட்டும் இல்லாமல் நம்மளோட தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கும் ஒரு உதவியாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. இது வந்து கண்டிப்பாக நீங்கள் செய்வீங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.